தண்ணி இருக்கு, தண்ணிக்கு நிரந்தர தீர்வு வேணும். தண்ணி பிரச்சனைனா அதுக்கு நிரந்தர தீர்வு இருக்கணும். ஏதோ டேங்க் கட்டிட்டாலும் பத்தாது, தண்ணி அதுல வரணும். இப்ப குளம் போட்டிருக்காங்க பாரத பிரதமர் நல்ல திட்டம் மூலமா. அதுல தண்ணி கொண்டு வரணும்னா நம்ம பாரத பிரதமரை போய் டெல்லியில கேட்கணும். அதுக்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நல்ல திட்டங்களை, நிரந்தர தீர்வு அமைக்கும் திட்டங்களை கொண்டு வர நம்மால் முடியும். மருத்துவர் ஐயா போராட்டம் பண்ணி தான் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்தது. காவிரி, தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை மருத்துவர் அன்புமணி அவர்கள் எவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கவங்க அதுக்கு மனசு வைக்கல. ஆனா டெல்லியில போய் நம்ம கேட்டு அந்த திட்டத்துக்கு அனுமதி வாங்கி வரலாம்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்களும் அந்த நம்பிக்கையோட இருங்க. அதே போல வேலை வாய்ப்பு திட்டம், நம் குழந்தைங்க எல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்க, இல்ல வெளியூருக்கு போறாங்க, அந்த பிரச்சனையும் நம்ம கண்டிப்பாக தீர்த்து வைத்து விடலாம். அதுக்கும் வந்து இந்த சிப்காட் வர இருக்கிறது. அதுக்குள்ள தொழிற்சாலைகள் அமைத்தா நம்ம படித்த இளம் பெண்களா இருக்கட்டும், படித்த இளைஞர்களா இருக்கட்டும், திறமையானவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் கண்டிப்பா நான் செய்வேன். ஏன்னா இதுதான் நம்ம தர்மபுரிய பின்தங்கிய மாவட்டமாவே வச்சிருக்கு. தண்ணி பிரச்சனையும் வேலை வாய்ப்பு பிரச்சனையும், இது ரெண்டுத்தையும் சரி பண்ணிட்டா தர்மபுரி ஒரு வளர்ச்சி அடைந்த மாவட்டமா ஆகிவிடும். அதற்காக என்னாலான எல்லா கடுமையான உழைப்பையும் நான் 100% கொடுப்பேன். அதற்காக கண்டிப்பாக உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 108 ஆம்புலன்ஸ் அதை இந்த எல்லா ஊருக்கும் வருது இல்லையாமா, அதை தந்த சின்ன மாம்பழம் தான். உங்க எல்லாருக்கும் தெரியும். 20 வருஷத்துக்கு முன்னாடி அது மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வசதி எல்லாம் கிடையாது. யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா அவங்க ஊர்ல இருந்து யாராவது அந்த சமயம் இருந்தாங்கன்னா தான் கூட்டிட்டு போவாங்க. மாட்டு வண்டியில போயிருப்பாங்க, கைத்து கட்டில போயிருப்பாங்க, இல்லைன்னா டிராக்டர்ல போவாங்க, இல்ல ஒரு ஆட்டோவோ டூ வீலரோ ஏதோ இருந்தாதான் போக முடியும். ஆனா இன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போன் பண்றோம், உடம்பு சரியில்லாதவங்களை ஆஸ்பத்திரி கூட்டு போகுது, பிரசவ வழியில துடித்து கொண்டிருக்கும் தாய்மார்கள் ஆஸ்பத்திரி கூட்டு போகுது, எத்தனையோ குழந்தைங்க ஆம்புலன்ஸ்ல பிறக்கிறாங்க. இந்த நல்ல திட்டத்தை கொடுத்தது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவராலதான் இந்த திட்டத்தை இந்தியா முழுக்க கொண்டு வர முடிஞ்சது, கிராமங்களுக்கு போகுது. அதே போல தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு மருத்துவமனையா இருக்கும் பொழுது டாக்டருங்க பாப்பாங்க. ஆனா மருத்துவ கல்லூரியா அது பெரிய ஹாஸ்பிட்டல் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஸ்பெஷல் டாக்டருங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல வைத்தியம் பண்ணக்கூடிய டாக்டருங்கெல்லாம் வந்து நம்மை போன்ற விவசாய குடும்பங்களுக்கு வைத்தியம் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு தரம் உயர்ந்த பெரிய பெரிய டாக்டருங்கெல்லாம் எல்லாருக்கும் வைத்தியம் பார்க்கிற அளவுக்கு கொண்டு வந்தது தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி. அதை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம். இப்படி நல்ல திட்டங்களை மாம்பழ சின்னம் நம்ம தர்மபுரி பகுதிக்கு வழங்கி இருக்கிறது. இன்னும் நல்ல திட்டங்களை, அதாவது வேலை வாய்ப்பு, அதே சமயம் தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு போன்ற நல்ல திட்டங்களை மாம்பழ சின்னத்தால தான் கொடுக்க முடியும். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளிங்க. கண்டிப்பாக இந்த திட்டங்களை செய்ய நான் காத்திருக்கிறேன். உங்க வீட்டு பெண்ணா உங்களுடைய குரலா பாராளுமன்றத்துல நான் போய் பேசுவேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நான் கேட்கிறேன். மாம்பழ சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.